நாராயணம் நாராயணம். பச்சை நீரம் அவர் திருமேனி.
பிளேடே இல்லாத போதா.
போற போற ஓட்டுறாருங்க. பச்சை நீரம் அவர் திருமேனி, பவள நீரம் அவர் செவ்விதழி, மஞ்சள் முகம் அவர் தேவி முகம், மஞ்சள் முகம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர் திருவுள்ளம், மஞ்சள் முகம் அவர் தேவி முகம், வெள்ளை நிறம் அவர் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் கருணை உளம் கண்டேன். நாதிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. கோவிந்தா. இந்த நாதிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு. ஆயர்குல பிள்ளை மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். நாராயணா. ஆதியாய் அனதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்மணி விளக்காய் எண்ணெய் போலும் பாலுக்குள் வெண்ணெய் போலும் எங்கும் வியாபித்திருக்கும் அடியேன் என் தாத்தா வைகுந்தவாசன் எம்பெருமான் நாராயண பற்றி சதா சர்வகாலம் வந்திருப்பன் யார்? நாரத மகாமுனிவன். ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் தலையானது 1000 சுற்றாக வெடித்து என் உயிர் போக வேண்டும் என்று தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமீது காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்தால்தான் எனக்கு என் உடம்பில் உயிர் மிஞ்சும். இல்லைன்னா என்னை விட்டு உயிர் போய்விடும். எங்கெல்லாம் சுற்றி பார்க்கின்றேன், எங்குமே கலகம் கிடைக்கவில்லை. என் தாத்தாவை துதித்தால் கலகத்தை காண்பித்திடுவார். அவ்வழியாக சென்றால் என் உயிர் என்று தப்பும். இப்போதே என் தாத்தாவை துதிக்கலாம். ஹரி ஓம் நமோ நாராயண. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. சபாஷ்! கனகாபுரி வேந்தன் பத்மாசூரன் தானென்ற அகந்தை கொண்டு தேவரையெல்லாம் அடித்து இம்சித்து அனைவரையும் துரத்தி ஓடிக்கொண்டிருக்கின்றான். அவ்வழியாக சென்று அவனை சந்தித்தால் அங்கு கலகம் உனக்கு கிடைக்கும். அவனை சந்தித்து கலகத்தை ஆரம்பித்து உன் உயிரை காப்பாற்றிக் கொள் என்று என் தாத்தா ஞானத்தால் உரைத்து விட்டார். இப்போதே புறப்படுகின்றேன், கனகாவல் செல்கின்றேன், பத்மாசூரனை பார்க்கின்றேன். கலகத்தை ஆரம்பித்து என் உயிரை நான் இன்று நான் தீர்த்துக் கொள்வேன். வருகிறேன். நாராயணம் நாராயணம் நாராயணம். தேவகியின் மைந்தனாக வந்தவன், அவன் சிறைதனிலே பாலனாக பிறந்தவன். தேவகியின் மைந்தனாக வந்தவன், அவன் சிறைதனிலே பாலனாக பிறந்தவன். அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயணா. கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம், கருணனே தெய்வம் என்று பாடுவோம். அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, அவன் அருள்ராமனா என் புகழ்வாமனா, இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயணா.
ஏ வலிமுகா, கானகம் மார்க்க வரும் பொழுது நம்முடைய எதிரியாகிய நாராயணன் பேர் சொல்கின்றது.
ஐயா, ஆமா, ஆஹா,
ஒருவேளை அந்த நாராயணன் நம்மை கொல்ல வருவானா?
இருந்தாலும் இருக்கும்.
அந்த நாராயணனை விடக்கூடாது.
நீங்க பார்த்தா கங்கை அருகினிலே தோன்றுவான், அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஊதுவான்.
கங்கை அருகினிலே தோன்றுவான். அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஊதுவான். மாடாடு மேய்க்க அவன் ஓடிய வருவான். மாடாடு மேய்க்க அவன் ஓடிய வருவான். அந்த யாதவ குலத்தினிலே வந்துதித்தவன். கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம், கருணே தெய்வம் என்று பாடுவோம். அவன் அருள் ராமனா, புகழ் ராமனா, அவன் அருள் ராமனா, புகழ் ராமனா, இந்த ஏழைகளை காத்திடுவான்.
என்னை கொல்ல வந்த நாராயணா நீ யாரா நீ?
ஏய் நாராயணா, இப்ப இப்ப எடு. அந்த சோமகாசுரனை மச்சம் என்ற மீன் அவதாரம் எடுத்து கொண்ட இல்ல, இப்ப ஏறா அந்த மீன் அவதாரம் ஏறா.
இப்ப எடு.
கவுசித்துங்க.
அது மட்டுமா, என் தாயாரியா இரணியாக்கனை கொல்வதற்காக மரத்தை உண்ணக்கூடிய பன்றி அவதாரம்.
ஆ பள்ளி அவதாரம் எடு.
ஏறா
தீபாவளி
ஏறா நாராயணா.
டேய் பன்னீர் போடுறவனா?
தீபாவளி வந்துருது.
பன்னீர் போடுறோம். நீங்க
இப்ப பண்ணி இருக்காத அடங்கம்.
யாரு யாரு நீங்க எடுத்த அவதாரத்தை
சொன்னீங்களே பன்னீர் நீங்க. ஏய், தீபாவளி வந்துச்சு பள்ளியை
மழை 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 வெள்ளை பண்ணி மாரி இல்ல.
எடு அந்த அவதாரம் எடு.
கள்ளப்போக்கு நாயகா, நோக்கு அறிவு இருக்கா?
ஏன் என்ன நோக்கா
என்ன அபிஷ்டு அபிஷ்டு
அபிஷ்டு கிடையாது, அபிஷ்டு கிடையாது, சுத்தமான +2.
என்ன பிளஸ் டூ?
என்ன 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 அபிஷ்டு அபிஷ்டு
எடை வாடா, எடை வாடா. ஏ நாராயணா, நாராயணா உன்னை நான்
ஏன்டா என்ன படுபாவியா?
என்ன கொல்ல வந்தவளா நீ? இன்னும் ஒண்ணு இன்னியோட சரி, நீ கொல்ல போறேன்.
ஓ ஏண்டா டேய், அடிக்காதடா, இது அநியாயம் தான்.
ஓகே
நிரோத் நிரோத் நிரோத்.
விக்கிரண்டிய பெரிய ஆஸ்பத்திரியில கொட்டி வச்சுக்கிறாங்களா நீரோத்து.
என்னது பாடாதீங்க, நிறுத்து. யார்
ஒரு 10 லாரி விட்டு ஷேக் பண்றோம் நாங்க. என்ன உனக்கு கட் பண்ணியாச்சு, நீ கட் பண்ண வேண்டாம்.
பாட்டை கட் பண்றீங்க?
வச்சிங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஏய் ஏய், பாட்டு ஏன்டா நிறுத்துறா?
எதுக்கு நிறுத்துறான்?
பாட்டு தானே பாடுற, என்ன பாடினாரு?
அவர் என்ன பாடினாரு? அடிக்காத டான்றாரு, அதுக்கு வாசிக்கலாமா?
அதுக்கு நீங்க வாசிக்கிறீங்க.
டான்றாரா?
ஆ
ஏய், டான்றாங்க போலான்னு எது சொன்னா எங்களுக்கு என்ன?
ஆ
எங்களுக்கு பாட்டுக்கு மெட்டு தேவை.
மெட்டால
மெட்டா
மெட்டு ஒட்டு வந்தா வாசிப்போம்.
ஆ
மெட்டுக்கிட்டுன்னு பேசக்கூடாது, இருக்கிற நெட்டு பூரா கைட்டுருவேன்.
நாங்கள் நெட்டு கட்டி விடுங்க.
கைட்டிடுவோம்.
ஏய் ஏய், பாட்டு பாடினா வாசிக்கணும் தான்டா.
நீ பாடுதா
வாசிச்சா என்ன பண்ணுவோம்?
வாசிச்சா என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணிடுவோம்? ஆ, என்ன நேரம்?
இது என்ன நேரம்? மழை நேரம்.
ஆஹா, குட்டையில் போடுறியா?
ஒட்டிக்கு உங்க குட்டையில போட்டு அமைக்கிடுவோம். ஆ
நாளைக்கு போறியா அந்த ஊருக்கு போய் எங்கே வாய் வைக்க போறாங்க?
அவங்க அம்மா தலை வச்சுக்குவாங்க.
ஏய், அம்மா சுத்தி எனக்கு தேவையா?
அஞ்சரை கட்ட சுதி.
ஐயா,
என்னடா அடிக்காத ஐயா
அட படுவா வேண்டாம். அடிக்கிறவங்க யாரும் ஐயான்னு சொல்லுவாங்க.
ஐயா
ஐயான்னு சொல்லு.
ஏய்,
ஐயான்னு சொன்ன ரெண்டு அடியால போடுவோம். டான்னு சொன்ன 10 அடி விடுவோம்.
சரி, ஐயான்னு சொல்லித்தால, ஐயான்னு சொல்லித்தால.
வெளியே வாடா.
அடிக்காத சகலா, என்னை அடிக்காத சகலா
யாரா சகல?
யாரு சகலா?
அப்படின்னு பாடு.
யாரு சகலா?
அறிவு கட்ட முண்டா.
ஏய், அடிக்காத ஐயா,
அடிக்கிறப்ப எவன்டா ஐயா பையன்?
ஐயா.
அப்ப பாடு.
ஐயா அடிக்காத ஐயா, அடிக்காதையா, இது அநியாயம்தான். அறிவாயையா இந்த புவி மீதிலே. அறியாதையா
ஏய்,
அக்கிரம செயல் இங்கு செய்யாதையா, ஆணவம் கொண்டு அழியாதையா. ஏண்டா உங்களுக்கு இந்த வீண் உங்களுக்கு என்னடா ஆச்சு?
ஏய், நாராயணா, நீ என்னை கொல்ல வந்தவனா?
நானாடா நாராயணன்?
ஏன் உலகத்துக்கே அதிபதி நான். என்ன ஏத்து பேசுற?
நான் நாராயணன் அப்பா.
என்ன யாரா நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
அந்த நாராயணுடைய பேரன்.
நீயா?
அவர் எங்க தாத்தா நாராயணன், அவருடைய பேரன் நாரத மகாமுனி.
இவன் வந்து வகையா மாட்டேங்கிறான்.
மாட்டிக்கினா இப்பதான் சரியா.
வந்து வகையா வாயை கொடுத்து மாட்டேங்கிறான்.
இப்ப நீங்க மாட்டி கேள்வியா?
எங்களுக்கு எதிரி யார் தெரியுமா?
யாரு?
நாராயணன்.
அதனால நான் தான் பேரன்.
நாராயணன் பேரன் யாரு? ஒன்னு அடிச்சா வருவான்.
சரி,
ஒன்னு அடிச்சா தாத்தா வருவான்ல, இவன் அடிச்சா அப்பா வருவான், அப்பா அடிச்சா தாத்தா வருவான்.
வரமாட்டான்.
ஏன் வர
தெரியுமா? அது எப்படி தெரியுமா? முனிப்புண்டம்.
முடி புடுங்குறா?
ஏய்,
டேய் முடி புடுங்குறா.
இருக்கிற மொழி பூரா புடுங்குறவரா? இல்ல நாய் நீங்க
மூடி புடுங்குறவன்
காலையில வண்டி எடுத்து போவியா?
சொன்னீங்க முனி
முனிப்புங்கவன்.
காலையில வண்டி எடுத்து போவியா?
புங்குவ.
எதுக்கு
100 கிராம் சிக்கு முடி 200 ரூபா.
இவனுக்கெல்லாம் நீ சொல்ற தமிழ்ல சொன்னா இவனுக்கு புரியுமா?
சிக்கு முடி
புரியுமா? விளக்கமா சொல்லு.
நரகப்பிரியன், கலைவாணியின் மைந்தன்,
அவனை சொல்லு.
கடாய் போட்டுருமா
சரஸ்வதியின் மைந்தன்.
சரசு மோகனா
இல்லடா,
தாத்தா? யாரு?
எங்க அக்கா பையன் சின்ன வயசுல
இந்த டவுன்லோடு மட்டும் கொஞ்சம் ஓடலாம் இல்லையா?
மொட்டையோட
அவன் மட்டும் அடிச்சுட்டு ஓடலாம் இல்லையா?
கீழ் போன டவுசரோட ஒரு 500 ரூபா கொடுத்து செல்லு மாத்தி வந்தானா.
நூறு சைடு ஓடிங்களா?
அந்த கீழ்ச்சி கீஞ்ச டவுசரோட ஓடனா பாரு.
ஆ அவனாடா
அந்த சரசு வந்தான் எங்க அக்கா பையன்.
உங்க அக்கா சரஸ்வதி.
மச்சான் மச்சான் ஆடு என்னமோ வந்துட்டு இருக்கிறான்.
யார் மச்சான்?
வெளிநாட்டுக்கு போனாங்க கம்யூனிட்டிய.
டேய், யாருன்னு விவரமா கேளுங்கடா.
அக்கா சரஸ்வதி தானே? சரஸ்வதி கல்விக்கு அரசி, சிந்தனை செல்வி, கலைவாணியின் பிள்ளை,
சரஸ்வதி.
சரஸ்வதி யார் தெரியுமா?
சுருக்கமா.
அந்த தாமரை மலரில் அமர்ந்திருப்பாங்களே வீணைய,
டேய் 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 டேய்
எங்க அம்மா அப்படியே மூத்த வச்சு எப்படி வந்துடுவாங்க?
அந்த தாமரை மலரில் வீணையை வச்சுனேன்
டேய், நல்லா மூஞ்சி காட்டுறா, மூஞ்சி ஒழுங்கா காட்டுறா.
டேய் டேய் கம்யூனிட்டி வாயிலாடா
டேய்
ஒழுங்கா காட்டுறேன்.
சரஸ்வதி.
வாடா, டேய், அவங்க ஓடிடுவாங்கடா.
டேய்
சரஸ்வதியின் மைந்தன், கலைவாணியின் மைந்தன், பிரம்மாவின் புத்திரன்.
ஓஹோ, உங்க அப்பா
டேய், இவர் பெருமாவுக்கு புருத்திர வர்றான்டா. அவரு வேற எதுவும் பண்ண முடியாது.
வேற யாருன்னா போனா, வேற யாருன்னா போனா அடிக்க வருவாங்க பொழுது.
கரப்போங்கடா.
என்ன நீ தானே சொன்ன பிரம்மாவுக்கு பூத்துருன்னு.
என்னடா புத்திரன், பிரம்மாவின் மகன் நாரத மகாமுனிவன்.
ஆடல பிரம்மாவுக்கே புள்ளன்னு சொல்லிட்டு போ தமிழ்ல. அது என்ன புத்துட்டு இங்கிலீஷ்ல சொல்றேன்.
புத்திரன் புத்திரன் இங்கிலீஷாடா டேய். எப்பா நாரத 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 பத்மாசுரா நாரத மகாமுனிவன்.
ஏய், யார் நீ? ஏய் ஏய், அரக்கர்களுக்கெல்லாம் உபகாரி,
தேவருக்கெல்லாம் அபகாரி.
அபகாரி.
தேவரை அழிக்க வேண்டும், அரக்கனை உருவாக்க வேண்டும்.
நாரதரே,
அதற்கு பாடுபடுற நான் தான்.
நாரதரே, நாரதரே, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
பத்மாசுரா பத்மாசுரா,
நீங்கள் நாரதர் என்றே தெரியாமல் உங்களை நான் அடிச்சிட்டேனா நானு?
சொல்லி காட்டி அடிக்கணுமாடா?
இந்த மாதிரி அடிச்சிட்டாருன்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்லை.
இப்படி அடிச்சிட்டேனா நானு?
உங்களை மாதிரி அறிவாளி உலகத்துல சிரிக்காதடாப்பா.
நாரதரே, வராதவர் வந்து விட்டார்.
பத்மாசுரா
அது தெரிஞ்சு இல்லம்மா, அவர் தான் வராதவர் ஆச்சு.
ஏய், ஆசனத்தை
முடியாத ஆசனம் போடுறா.
நான் ஊதிங்களா
நம்ம நாட்டில்
நான் தகுன அடிப்பேன்.
மஞ்சள் தண்ணி எவ்வளோ வைப்ப?
நான் 350 ரூபாய் கேட்பாங்க.
நம்ம நாடு நம்ம இருக்க ஜகாரவன் இல்லம் தேடி வந்தவனை இப்படி அவமானப்படுத்துவது.
போட்டானே ஆசனம்.
நாற்காலியை நீ போடுறான்னு சொன்ன, போட்ட ஒழுங்கா தான் போட்டுக்கிறேன்.
ஒழுங்கா போடுறா. இப்ப எப்படி உட்காரு?
அது நான் கோணையாக்குது, ஒழுங்கா தான் இருக்குது.
இல்லடா, திருப்பி போடுறா.
உட்கார சொல்லு.
எப்பதான் உட்கார முடியும்?
இப்படி வந்து இப்படி உட்காந்து
ஜேசிபி அது ஜேசிபியான்னு கேட்கிறேன்.
சக்கரம் கட்டி இந்த மேலே
போடுறா ஒழுங்கா,
இந்த கன்றாவி எவன் தான் செஞ்சான்னு தெரியல. நாலு காலு தூக்கி
ஒழுங்கா போடுறா.
எப்பதான்
நல்லா சரியாகுது. உக்காருங்க நீ கொஞ்ச நேரம்.
எப்பதான் உட்கார முடியும்?
ஏன் இப்படி வந்து இப்படி உட்காரணும்.
நேர
ஏய்,
இவருக்கு உட்காரத்துக்கு சூத்து இல்லை பழுது.
ஏண்டா உங்க இஷ்டத்துக்கு இல்லாமடா
நேர ஒழுங்கா போடுறான்.
ஏடா நான் உட்காரலா?
ஒழுங்கா போடுற. நீ உட்காரல, அவங்க உட்கார முடியாது.
அப்புறம் என்ன பண்ண? அவரு உட்காரத்துக்கு சூத்து இல்லை.
திருப்பி போடு.
அவர் உட்காருவாரு, அவர் சூத்து பழுத்து.
நாரதரே.